Thamburan Rishabananthar சுவாமிகள் பெங்களூர் வரும் தேதி ஜனவரி நான்கு முதல் எட்டு வரை.
அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் தம்புரான் rishabananthar. அன்பர்களே, Malaysia வர்றேன். கிட்டத்தட்ட ஜொகூர் பாரு, கேஎல் ரெண்டுமே வர்றேன். ஏழாம் தேதி, எட்டாம் தேதி, ஒன்பதாம் தேதி, பத்தாம் தேதி வரைக்கும் Malaysia வில் இருக்கோம். Malaysia வில் அப்பாயின்மெண்ட் தே தேவைப்படுற அன்பர்கள் இதில் வந்து ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு கூப்பிடுங்க. நம்ம வந்து நேரடியாக Malaysia வில் சந்திக்கலாம். Malaysia வில் உங்களுடைய astrology நேரடியாக நாம் பேசிக்கொள்ளலாம். அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் தம்புரான் rishabananthar. அன்பர்களே, அருமையான ஒரு பொன்னாள் ஞாயிற்றுக்கிழமை எட்டு பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு Malaysia விலிருந்து, Malaysia ஜொகூர் பாரிலிருந்து உங்களுடன் rishabanandhar. ஞாயிற்றுக்கிழமை மாலை நாலரை டு ஆறு அஷ்டமியுடன் இணைந்து வந்திருக்கிறது. ஞாயிற்றுக்கிழமை வாய்ப்பு இருக்கும் பொழுது மாலையில் போய் சிவபெருமானை வழிபடுங்கள், துர்க்கையம்மனை வழிபடுங்கள், காலபைரவரை வழிபடுங்கள். நீங்கள் வந்து கணவன் மனைவி பிரிந்திருந்தால் காலபைரவரை போய் வழிபட்டால் வாழ்க்கை ஒற்றுமையாக இருக்கும் அப்படிங்கிறது மிக மிக முக்கியமான ஒரு விஷயம். கணவன் மனைவிக்குள்ளே சண்டை வராமல் இருப்பதற்கும் காலபைரவருக்கு வெண்பூசணியில் தீபமிட்டு வணங்குவது மிக மிக சிறப்பு. உடனே கீழே போய் கமெண்ட் பண்ணாதீங்க. எப்போவுமே வெண்பூசணியில் தீபம் போடுறது அப்படின்னா காலபைரவருக்கு இழுப்பை எண்ணெய் சிவப்பு திரியில் தான் தீபம் போட வேண்டும். வெண்பூசணியை கொஞ்சம் எடுத்துட்டு தீபம் போட்டு காலபைரவர் முன்னாடி நாற்பத்தி எட்டு நிமிஷம் உட்காந்துருந்துட்டு அதன் பிறகு அந்த வெண்பூசணியை கொண்டாந்து கோயிலுக்கு வெளியில் அப்புறப்படுத்திட்டு தான் நீங்கள் கோயிலை விட்டு வரணும். நம்ம பாட்டுக்கு போட்டு வச்சுட்டா யாரோ எடுத்து போடுவாங்கலாம் நினச்சிடாதீங்க. கோயில் அப்போல்லாம் செய்யக்கூடாது. காலபைரவர் வழிபாடு மிக மிக சிறப்பாக இருக்கும். இதில் என்னென்னா, அஷ்டமி திதியும் பூரட்டாதி நட்சத்திரமும் ஞாயிற்றுக்கிழமையும் ஒன்றாக வந்திருக்கிறது. வாங்க, திதி யோகம் காரணம் நாலு நட்சத்திரம் என்ன சொல்கிறது பஞ்சாங்கம் பார்ப்போம். காலை ஏழு ஐம்பத்தி ரெண்டு வரைக்கும் சப்தமி திதி, அதன் பின்பு வளர்பிறை அஷ்டமி. பிற்பகல் இரண்டு முப்பத்தி ஏழு வரைக்கும் சதய நட்சத்திரம், பின்பு பூரட்டாய நட்சத்திரம். அதிகாலை ஐந்து நாற்பத்தி ஏழு வரைக்கும் ஹர்சனம் naamayogam, பின்பு வஜ்ரம் naamayogam. வஜ்ரம் நாமயோகத்துக்கு யோகாதிபதி நட்சத்திரம் திருவோணம், யோகாதிபதி சந்திரன், அவயோக நட்சத்திரம் ஆயில்யம், அவயோகி புதன். காலை ஏழு ஐம்பத்தி ரெண்டு வரைக்கும் வனிசை சூரியன், அதன் பின்பு மாலை ஆறு நாலு வரைக்கும் பத்திரை கேது, அதன் பின்பு பவகரணம் செவ்வாய். பூரட்டாய நட்சத்திரத்துக்கு முத்துக்குமாரசாமி ஜீவசமாதிக்கு போய் வணங்க வேண்டியவர்கள் இன்று மாலை ரெண்டு மணிக்கு கோயிலில், மதியானம் ரெண்டு மணிக்கு மேலே கோயிலில் இருக்கிற மாதிரி போயிட்டு அங்கேருந்து மாலை ஒரு ஆறு மணிக்குள்ளே கோபூஜைக்கு வந்துடுங்க. அதே போல் கோவிலில் கட்டாயம் அன்னதானம் அப்படிங்கிறது இல்லை. நீங்கள் யாருக்கு அன்னதானம் செய்ய நினைக்கிறீங்களோ அவங்களுக்கு செய்யுங்க. ஏன்னா கோயிலில் வந்து கட்டாயமாக அன்னதானத்திற்கு பணம் வசூலிக்கப்படுகிறது அப்படின்னு சொல்லி ஒருத்தர் வந்து எனக்கு ஃபோன் பண்ணி சொன்னார். நீங்கள் வந்து கட்டாயமாக ரெண்டாயிரம் கொடுக்கணும், மூவாயிரம் கொடுக்கணும், ஐயாயிரம் கொடுக்கணும் அப்படின்லாம் எந்த விதமான கட்டாயமும் கிடையாது. நீங்கள் வந்து நூறு, இரநூறு, ஐநூறுரூவா உங்களால் முடிஞ்சதை கொடுக்கலாம். இல்லைன்னா பத்து பேர்த்துக்கு சாப்பாடு வாங்கி கொடுத்துருங்க. போய் சாமி கும்பிட்டுட்டு மட்டும் வாங்க, போதுமானது. கோமடம் அங்கிருந்து குறைஞ்சபட்சம் ஒரு பத்து கிலோமீட்டர் வரும். கோமடத்துக்கு ஃபோன் பண்ணிவிட்டு வந்து பதினோரு பசுமாட்டுக்கு உணவு கொடுத்துட்டு நீங்கள் வந்து கோபூஜையில் கலந்து கொள்ளுங்கள். மாலை ஒரு ஏழு மணி வரைக்குமே கோமடம் இயங்கும், அதுக்குள்ளே வந்துடுங்க. அடுத்த நாள் காலையில் நான் பூரட்டாதிக்கு வரட்டுமான்னு கேட்காதீங்க. ஏன்னா பூரட்டாதி நான்காம் பாதத்திற்கு சென்று விடுகிறது. அதனால் முதல் நாள் ஞாயிற்றுக்கிழமை மாலை இந்த பூஜை செய்வது தான் சிறப்பு. அதனால் ஞாயிற்றுக்கிழமை பூரட்டாதி நட்சத்திரம் ஆரம்பித்து இரண்டு மணியிலிருந்து ஏழு மணிக்குள்ளே நீங்கள் ரெண்டு மூணு மணிக்கு போனீங்கனாலும் அங்கே திறந்தா இருக்கும் ஜீவசமாதி. சாமி கும்பிட்டு வந்துடலாம். நான் கூப்பிட்டு சொல்லிடுறேன் திறந்து வைக்க சொல்லி. நீங்கள் நேரடியாக போய் சாமி கும்பிட்டு அங்கேருந்து கோமடத்துக்கு வந்து விடுங்கள். பூரட்டாதியை நிறைவு செய்வோம். வாங்க, இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுக்கு உண்டான பஞ்சபட்சி ராசி பலன்களை பார்க்கலாம். அஸ்வினி, பரணி, கார்த்திகை, ரோகிணி, மிருகசிரிசம் உங்களுடைய பக்ஷி வல்லூர். முதல் ஜாமம் உங்களுடைய பறவை ஊன் எழுபத்தைந்து சதவீதம் வெற்றி. இரண்டாம் ஜாமம் நடை ஐம்பது சதவீதம் வெற்றி. மூன்றாம் ஜாமம் சிறப்பாக இருக்கிறது. மதிய வேலையை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். நூறு சதவீதம் காரிய வெற்றி. ஏன்னா அடுத்த மூன்று ஜாமம் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப சிறப்பாக இல்லை. அதனால் முக்கியமான வேலை இருந்துச்சுன்னா இந்த நேரத்தில் பிளான் பண்ணிக்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. நான்காம் ஜாமம் துயில் இருபத்தைந்து சதவீதம் வெற்றி. ஐந்தாம் ஜாமம் ஆறாம் ஜாமம் பறவை சிறப்பாக இல்லை. ஏழாம் ஜாமம் நடை ஐம்பது சதவீதம் காரிய வெற்றி. எட்டாம் ஜாமம் துயில் இருபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி. ஒன்பதாம் ஜாமம் ஊன் எழுபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி. பத்தாம் ஜாமம் அரசு நூறு சதவீதம் காரிய வெற்றி. பிரம்ம முகூர்த்தம் மிக மிக சிறப்பாக இருக்கிறது. திருவாதிரை, புனர்பூசம், பூசம், ஆயில்யம், மகம், பூரம் உங்களுடைய பக்ஷி ஆந்தை. ஆந்தை படுபக்ஷி. முக்கியமான வேலைகள் இருந்தால் அடுத்த நாள் பார்த்து கொள்ளலாம். நீங்கள் அன்றாட வேலையை மட்டும் செய்து கொள்ளுங்கள். இறை வழிபாட்டை மேற்கொள்ளுங்கள். உங்களுக்கு பிடித்தமான தெய்வத்தை வணங்குங்கள். இன்றைய நாள் இறை வழிபாட்டுக்கு உண்டான நாளாக இறைவனோடு கலந்திருங்கள், எம்பெருமானோடு. உத்திரம், அஸ்தம், சித்திரை, சுவாதி, விசாகம் உங்களுடைய பக்ஷி காகம். முதல் ஜாமம் மிக சிறப்பாக துவங்குகிறது. அடுத்த இரண்டு ஜாமம் சிறப்பாக இல்லை. முதல் ஜாமம் ரொம்ப சிறப்பாக துவங்குகிறது. அரசு வேலையில் துவங்குகிறது. எடுக்கக்கூடிய காரியம் நூறு சதவீதம் வெற்றி. இரண்டாம் ஜாமம் மூன்றாம் ஜாமம் சிறப்பாக இல்லை. நான்காம் ஜாமம் ஊன் எழுபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி. ஐந்தாம் ஜாமம் நடை ஐம்பது சதவீதம் வெற்றி. ஆறாம் ஜாமம் ஊன் எழுபத்தைந்து சதவீதம் வெற்றி. ஏழாம் ஜாமம் அரசு நூறு சதவீதம் காரிய வெற்றி. எட்டாம் ஜாமம் பறவை சிறப்பாக இல்லை. ஒன்பதாம் ஜாமம் நடை ஐம்பது சதவீதம் வெற்றி. பத்தாம் ஜாமம் பிரம்ம முகூர்த்தம் உங்களுடைய பறவை துயில். முக்கியமான வேலைகள் இருந்தால் தவிர்த்துருங்க. நம்ம தொடர்ந்து சொல்லிகிட்டு இருக்கோம். இந்த அதிகாலை நேரத்தில் இந்த பறவை துயிலில் இருக்கும்போது நீங்கள் டிரைவிங் சம்மந்தமான வேலைகளை வச்சுக்காதீங்க. ஏன்னா மற்ற வேலைகள் கூட முன்ன பின்ன இருந்தால் பரவாயில்ல, டிரைவிங் சம்மந்தமான வேலை இருந்தால் நூறு சதவீதம் இந்த நேரத்தில் தவிர்த்து விடுங்கள். அனுஷம், கேட்டை, மூலம், பூராடம், உத்திராடம் உங்களுடைய பக்ஷி கோழி. முதல் ஜாமம் இரண்டாம் ஜாமம் இரண்டுமே சிறப்பாக இல்லை, பிறகு பார்த்து கொள்ளலாம். மூன்றாம் ஜாமம் ஊன் எழுபத்தைந்து சதவீதம் காரிய வெற்றி.
நான்காம் ஜாமம் நடை ஐம்பது சதவீதம் வெற்றி. ஆறாம் ஜாமம் பொன்னான மாலை வேளை உங்களுக்கு நூறு சதவீதம் காரிய வெற்றி. ஆறாம் ஜாமம் துயில் இருபத்தைந்து சதவீதம் வெற்றி. ஏழாம் ஜாமம் ஊன் எழுபத்தைந்து சதவீதம் வெற்றி. எட்டாம் ஜாமம் அரசு நூறு சதவீதம் காரிய வெற்றி. ஒன்பதாம் ஜாமம் சிறப்பாக இல்லை. பத்தாம் ஜாமம் சிறப்பாக இருக்கிறது. நடை ஐம்பது சதவீதம் காரிய வெற்றி. திருவோணம், அவிட்டம், சதயம், பூரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி உங்களுடைய பக்ஷி மயில். முதல் ஜாமம் உங்களுக்கு சிறப்பாக இல்லை. இறை வழிபாட்டோடு துவங்குங்கள் இந்த பொன்னான காலை வேளையை. இரண்டாம் ஜாமம் ஊன் எழுபத்தைந்து சதவீதம் வெற்றி. மூன்றாம் ஜாமம் நடை ஐம்பது சதவீதம் வெற்றி. நான்காம் ஜாமம் இந்த மதிய வேளை சிறப்பாக இருக்கிறது, நூறு சதவீதம் காரிய வெற்றி. ஐந்தாம் ஜாமம் துயில் இருபத்தைந்து சதவீதம் வெற்றி. ஆறாம் ஜாமம் நடை ஐம்பது சதவீதம் வெற்றி. ஏழாம் ஜாமம் துயில் இருபத்தைந்து சதவீதம் வெற்றி. எட்டாம் ஜாமம் ஊன் எழுபத்தைந்து சதவீதம் வெற்றி. ஒன்பதாம் ஜாமம் அரசு நூறு சதவீத வெற்றி. பத்தாம் ஜாமம் பிரம்ம முகூர்த்தம் சிறப்பாக இல்லை. அதிகாலை வேளையில் ஏதேனும் தூங்குவதாக இருந்தால் கொஞ்சம் அரசு வேலையிலேயே தூங்கிவிடுங்கள். அது மிக மிக உங்களுக்கு நன்மை தரக்கூடிய விஷயமாக இருக்கும்.
இது வரைக்கும் இருபத்தி ஏழு நட்சத்திரங்களுக்கு உண்டான பஞ்சபட்சி ராசி பலன்களை பார்த்தோம். வாங்க, திங்கட்கிழமை நவமி திதியுடன் சேர்ந்து எப்படி வருகிறது அப்படிங்கிறத பார்க்கலாம். நன்றி, வணக்கம். நான் உங்கள் Thamburan Rishabananthar.